தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவரே, எங்கள் இதழ்களை திறந்தருளும்.
நாங்களும் உம்மை புகழ்ந்திடுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
அல்லேலூயா. கன்னி மரியாவின் அமல உற்பவத்தை கொண்டாடுவோம். அவளுடைய மகன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் போற்றுவோம்.
கன்னி மரியாவின் அமல உற்பவத்தை கொண்டாடுவோம். அவருடைய மகன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் போற்றுவோம்.
அனைத்துலகோரே, ஆண்டவரை போற்றி ஆர்ப்பரியுங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள்.
கன்னி மரியாவின் அமல உற்பவத்தை கொண்டாடுவோம். அவருடைய மகன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் போற்றுவோம்.
ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள். அவரே நம்மை படைத்தவர். நாம் அவர் மக்களாவோம், அவர் மேய்க்கும் ஆடுகளாவோம்.
கன்னி மரியாவின் அமல உற்பவத்தை கொண்டாடுவோம். அவருடைய மகன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் போற்றுவோம்.
நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள். புகழ் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள்.
கன்னி மரியாவின் அமல உற்பவத்தை கொண்டாடுவோம். அவருடைய மகன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் போற்றுவோம்.
ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர்.
கன்னி மரியாவின் அமல உற்பவத்தை கொண்டாடுவோம். அவருடைய மகன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் போற்றுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். கன்னி மரியாவின் அமல சம்பவத்தை கொண்டாடுவோம். அவருடைய மகன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் போற்றுவோம்.
விருப்பமுடனே கைத்தட்டி இசை இசைக்கும் பெருமகிழ்வு புதிதாக பிறப்பதாக. திரு இறையின் அன்னையாம் கன்னிமரி கருவினிலே உருவான நாளிதுவே.
இத்தரையின் மாட்சி நீ மரியாவே, நித்தியமும் நிலை ஒளியின் மகளே நீ. உத்தமராம் உன் மகனும் பாவமாசு அத்தனையும் தடுத்துன்னை காத்தாரே.
ஏதமிலா தாவீதின் எரிகவனாய் தீது நிறை கோலியாத்தை தொலைத்தது போல் சூது நிறை அரவத்தின் தலையை உன் பாதத்தால் மிதித்தனை நசுக்கினாயே.
தாழ்ச்சியுடன் சாந்தமிகு வெண்புறாவே, வீழ்ச்சி தரும் வினை பாவம் எதுவுமின்றி ஆட்சி புரி ஆண்டவரின் அருள்புரியாம் மீட்பரவர் துளிர்த்தெழும் கிளை நீயே.
தந்தையுடன் தூய ஆவியார்க்கும் வந்த திருமகனுக்கும் போற்றி போற்றி. எந்த மாசும் இன்றி உனக்கருளை எல்லாம் தந்தனரே பரிசாக என்றும் போற்றி. ஆமென். இறை வேட்கை. இருளின் செயல்களை விட்டுவிட்டவன் இறைவனுக்காக காத்திருப்பானாக. முன்மொழி 1. கடவுளின் அன்னையாக தேர்ந்தெடுக்கப் பெற்ற மரியா எத்துணை தூய்மையானவர். அவர் எவ்வித மாசுமருவும் அறிந்ததே இல்லை. கடவுளே, நீரே என் இறைவன், உம்மையே நான் நாடுகின்றேன். நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல என் உயிர் உன்மீது தாகம் கொண்டுள்ளது. என் உடல் உமக்காக ஏங்குகின்றது. உம் ஆற்றலையும் மாட்சியையும் காண விழைந்து உம் தூயகம் வந்து உம்மை நோக்குகின்றேன். ஏனெனில் உமது பேரன்பு உயிரினும் மேலானது. என் இதழ்கள் உம்மை புகழ்கின்றன. என் வாழ்க்கை முழுவதும் இவ்வாறே உம்மை போற்றுவேன். கைகூப்பி உமது பெயரை ஏத்துவேன். அறுசுவை விருந்தில் நிறைவடைவது போல் என் உயிர் நிறைவடையும். மகிழ்ச்சி மிகு இதழ்களால் என் வாய் உம்மை போற்றும்.
நான் படுத்திருக்கையில் உம்மை நினைப்பேன். ராவெளிப்புகளில் உம்மை பற்றியே ஆழ்ந்து சிந்திப்பேன். ஏனெனில் எனக்கு நீர் துணையாயிருக்கின்றீர். உம் இறக்கைகளின் நிழலில் நான் மகிழ்ந்து பாடுகின்றேன். உம்மை நான் உறுதியாய் பற்றிக் கொண்டேன். உமது வலக்கை என்னை இறுக பிடித்துள்ளது. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
கடவுளின் அன்னையாக தேர்ந்தெடுக்க பெற்ற மரியா எத்துணை தூய்மையானவர். அவர் எவ்வித மாசுமருவும் அறிந்ததே இல்லை. படைப்பனைத்தின் பாடல். முன்மொழி 2. கன்னிமரியே, மண்ணுலக பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர். ஆண்டவராகிய கடவுளே உம்மை தேர்ந்து கொண்டார்.
நல்லதொரு செய்தியினை நான் உனக்கு சொல்லுகிறேன். இயேசு என்னை அன்பு செய்கிறார். நலமுடனே வாழ்வதற்கு காரணத்தை சொல்லுகிறேன். இயேசு என்னை அன்பு செய்கிறார். வாழ்வில் நிறைவு கண்டதற்கு காரணத்தை சொல்லுகிறேன். இயேசு என்னை அன்பு செய்கிறார். வாழ்வை மாற்றிக் கொண்டதற்கு காரணத்தை சொல்லுகிறேன். இயேசு என்னை அன்பு செய்கிறார். நம்பிக்கையில் வாழ்வதற்கு காரணத்தை சொல்லுகிறேன். இயேசு என்னை அன்பு செய்கிறார். நன்மை பல செய்வதற்கு காரணத்தை சொல்லுகிறேன். இயேசு என்னை அன்பு செய்கிறார். சூரியனே சந்திரனே சொல்லுவதை கேளுங்களே. இயேசு என்னை அன்பு செய்கிறார். வெண்ணிலவே விண்மீனே சொல்லுவதை கேளுங்களே. இயேசு என்னை அன்பு செய்கிறார். ஊர்ந்து செல்லும் உயிரினமே சொல்லுவதை கேளுங்களே. இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
பறந்து செல்லும் பறவைகளை சொல்லுவதை கேளுங்களே.
இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
நடந்து செல்லும் கால்நடையே சொல்லுவதை கேளுங்களே.
இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
விரைந்து செல்லும் விலங்குகளே சொல்லுவதை கேளுங்களே.
இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
இயேசு என்னை அன்பு செய்கிறார். இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
கன்னிமரியே, மண்ணுலக பெண்களுக்குள் நீ ஆசி பெற்றவர். ஆண்டவராகிய கடவுளே உம்மை தேர்ந்து கொண்டார். புனிதரின் மகிழ்ச்சிப்பா. இறைவனின் புதிய மக்களாம் திருச்சபையின் உறுப்பினர் தம் அரசராம் கிறிஸ்துவில் அகமகிழ்வர். முன்மொழி 3. மாசற்ற கன்னிகையே, எம்மை கவர்ந்திடும் உம் பரிமள தைலத்தின் நறுமணத்தை நுகர்ந்து பாதச்சுவடுகளை பின்தொடர்வோம். புதியதொரு பாடலை ஆண்டவருக்கு பாடுங்கள். அவருடைய அன்பர் சபையில் அவரது புகழை பாடுங்கள். தம்மை படைத்தவரை குறித்து இஸ்ரேலர் மகிழ்வராக. தம் அரசரை முன்னிட்டு சீயோனின் மக்கள் களி கூர்வார்களாக.
நடனம் செய்து அவரது பெயரை போற்றுவார்களாக. மத்தளம் கொட்டி யாழிசைத்து அவரை புகழ்ந்து பாடுவார்களாக. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். தாழ்நிலையில் உள்ள அவர்களுக்கு மீட்பளித்து மேன்மைப்படுத்துவார்.
அவருடைய அன்பர் மேன்மையடைந்து களி கூர்வராக. மெத்தைகளில் சாய்ந்து மகிழ்ந்து கொண்டாடுவாராக. அவர்களின் வாயில் இறைப்புகழ் இருக்கட்டும். அவர்களின் கையில் இருபுறமும் கூர்மையான வாள் இருக்கட்டும். அவர்கள் வேற்றினத்தாரிடம் பழி தீர்த்து கொள்வார்கள். மக்களினங்களுக்கு தண்டனை தீர்ப்பிடுவார்கள்.
வேற்றின மன்னர்களை விலங்கிட்டு சிறை செய்வார்கள். உயர்குடி மக்களை இரும்பு விலங்குகளால் கட்டுவார்கள். முன்குறித்து வைத்த தீர்ப்பை அவர்களிடம் நிறைவேற்றுவார்கள். இத்தகைய மேன்மை ஆண்டவர் தம் அன்பரர் அனைவருக்கும் உரித்தானது. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
மாசற்ற கன்னிகையே, எம்மை கவர்ந்திடும் உம் பரிமள தைலத்தின் நறுமணத்தை நுகர்ந்து பாதச் சுவடுகளை பின்தொடர்வோம். அருள்வாக்கு. இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். பிரிவு 43, இறை சொற்றொடர் 1. யாக்கோபே, உன்னை படைத்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கியவருமான ஆண்டவர் இப்போது இவ்வாறு கூறுகிறார்: அஞ்சாதே, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன். உன் பெயரைச் சொல்லி உன்னை அழைத்தேன். நீ எனக்கு உரியவன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
சிறுமறுமொழி. எல்லாம் வல்ல ஆண்டவராகிய கடவுள் என்னை வல்லமையால் உடுத்துகிறார்.
எல்லாம் வல்ல ஆண்டவராகிய கடவுள் என்னை வல்லமையால் உடுத்துகிறார்.
பாவக்கரையினின்று என்னை அவர் காப்பாற்றுகிறார்.
எல்லாம் வல்ல ஆண்டவராகிய கடவுள் என்னை வல்லமையால் உடுத்துகிறார்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
எல்லாம் வல்ல ஆண்டவராகிய கடவுள் என்னை வல்லமையால் உடுத்துகிறார்.
செக்கரியாவின் பாடல். முன்மொழி. ஆண்டவராகிய கடவுள் பாம்பை பார்த்து, உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும் என்றார். அல்லேலூயா, அல்லேலூயா.
இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம். ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார்.
தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்கம் முதல் அவர் மொழிந்தபடியே அவர் தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமையுடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார். நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியிலிருந்தும் நம்மை மீட்பார்.
அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகிய ஆபிரகாமுக்கு அவர் இட்ட ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார். இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார்.
குழந்தாய், நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய். ஏனெனில் பாவ மன்னிப்பால் வரும் மீட்பை அவர் தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய்.
இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும் நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும் நம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவராகிய கடவுள் பாம்பை பார்த்து, உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும் என்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. மன்றாட்டு. கன்னி மரியாவின் வழியாக பிறக்க திருவுளமான நம் மீட்பரின் பெருமையை நாம் பறைசாற்றுவோமாக. நம் வேண்டுதல்களை அவர் கேட்டருள்வார் என்னும் நம்பிக்கையோடு மன்றாடுவோம்.
ஆண்டவரே, உம் அன்னை எங்களுக்காக பரிந்து பேசுவாராக.
நீதியின் கதிரவனே, மாசில்லா கன்னி மரியாவில் உமது மகத்துவத்தை ஒளிரச் செய்தீர். உமது திருமுன்னிலையின் பேரொளியில் நாங்கள் நடக்க உதவியருளும்.
ஆண்டவரே, உம் அன்னை எங்களுக்காக பரிந்து பேசுவாராக.
உலகிற்கு விடுதலை அளிப்பவரே, உமது மீட்பின் ஆற்றலால் உம் தாயை பாவக்கரை அனைத்து நின்றும் காப்பாற்றினீர். எங்கள் இதயங்களில் மறைந்து கிடக்கும் தீமைகளிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, உம் அன்னை எங்களுக்காக பரிந்து பேசுவாராக.
எங்கள் மீட்பராம் கிறிஸ்துவே, நீர் கன்னி மரியாவை உமக்குகந்த உறைவிடமாகவும் தூய ஆவியாரின் கோவிலாகவும் ஆக்கினீர். நாங்கள் எங்கள் உடலிலும் உள்ளத்திலும் தூய ஆவியாரின் ஆலயமாக திகழச் செய்தருளும்.
ஆண்டவரே, உம் அன்னை எங்களுக்காக பரிந்து பேசுவாராக.
மன்னருக்கெல்லாம் மன்னரே, உம் தாய் விண்ணில் உடலோடும் ஆன்மாவோடும் இருக்கும்படி அவளை அழைத்து கொண்டீரே. விண்ணகத்தை சார்ந்தவற்றையே நாங்கள் நாடவும் எங்கள் வாழ்வு உம்மில் ஊன்றி இருக்கவும் செய்வீராக.
ஆண்டவரே, உம் அன்னை எங்களுக்காக பரிந்து பேசுவாராக.
நமது புகழ்ச்சியையும் மன்றாட்டுக்களையும் ஆண்டவருடைய இறை வேண்டலால் உறுதிப்படுத்துவோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இரக்கமுள்ள தந்தையே, எங்கள் அன்னையின் அமல உற்பவம் கிறிஸ்துவின் மீட்பளிக்கும் இறப்பின் வல்லமையால் பாவக்கரையினின்று அவரை காத்து நின்றது. கடவுளின் தாயாகவும் அவரை ஏற்படுத்தியது. இத்தகைய பேற்றில் நாங்கள் அகமகிழ்கின்றோம். அவருடைய இறை வேண்டுதலினால் நாங்களும் பாவத்திலிருந்து தூய்மையடைந்து உம்மிடம் வந்து சேர அருள் புரியும். உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் கடவுளாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் மகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.